சூப்பர் ஸ்டார் சினிமா விட்டு விலக போறாரா? இந்த ஒரு தகவலை கேட்டதுக்கு அப்புறமா திரையுலக வட்டாரத்துல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய சினிமால உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர் தான் அமிதாப் பச்சன். 1969ஆம் ஆண்டுல இருந்து 2026 வெளியாக போற ராமாயண படம் வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கைய நடிகரா ஆரம்பிச்சு இந்தியில வெளியான சூரியவம்சா படத்துக்கு பிறகுதான் அப்பா, தாத்தா இந்த மாதிரி கேரக்டர்லாம் ப்ளே பண்ண ஆரம்பிச்சாரு. அண்ட் அதுக்கப்புறமா சிறப்பு தோற்றங்களையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. அண்ட் அதே சமயம் தமிழ், மலையாளம், கன்னடம், போஜ்புரி இந்த மாதிரி மொழிகள்லையும் ஹாலிவுட் படங்கள்லையும் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்திருப்பாரு. ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா வேட்டையன் படத்துலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட நடிச்சிருந்திருப்பாரு. இந்த நிலையில தான் அவர் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இதை கண்ட ரசிகர்கள் அமிதாப் சினிமாவை விட்டு விலக போறாரா, அதை தான் சொல்றாரா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சு அவங்க வந்துட்டு அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயம் அமிதாப் பச்சன் வந்துட்டு தெளிவுபடுத்தியிருக்காரு அவங்களுக்கு, நான் சொன்னது சினிமா விட்டு போறேன் அப்படின்றது கிடையாது, எனக்கு ஷூட்டிங்க்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, மற்றபடி நான் சினிமா விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பாடா அப்படின்னு அவரோட ரசிகர்கள்லாம் பெருமூச்சு விட்டுட்டு இருக்கும்போது இப்படியே வந்து நம்ம தமிழ் சினிமா பக்கம் திரும்பிட்டாங்க. காலிவுட்ல இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரம் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டாரை சொல்லலாம். ஸோ சூப்பர் ஸ்டார் சினிமாவை விட்டு விலக போறாரா, அமிதாப் பச்சன் இப்படி ஒரு விஷயம் சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் விலகிடுவாரா அப்படின்ற கேள்வி வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் மாறவே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் 70 வயசு தாண்டியும் கையில வந்துட்டு வரிசையா படத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரே நடிகரா சூப்பர் ஸ்டார் வந்துட்டு வலம் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வேட்டையன் படத்துக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல இப்போ கூலி படத்துல நடிச்சிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஜெயிலர் பாகம் 2லையும் வந்துட்டு நடிப்பாரு. இந்த 2 திரைப்படங்களை முடிச்சதுக்கு அப்புறமா டவுன் பிக்சர்ஸ் தயாரிப்புல நடிக்க உள்ளதா வதந்திகள் வந்துட்டு வெளியாகிருக்கு. ஆனா ரஜினி பாத்தீங்கன்னா கூலி பட ஷூட்டிங்க்கு அப்புறமா 3 மாசத்துக்கு ஓய்வெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ அவர் வந்துட்டு அந்த ஓய்வெடுக்க போற நேரத்துல என்ன பண்ண போறாரு அப்படின்னா தன்னோட சுயசரிதையே எழுத போறாராம். ஸோ தன்னோட சுயசரிதையை எழுதி அவர் வந்துட்டு அவரோட சுயசரிதையை இயக்க போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. எந்த காரணத்துக்காகவும் கண்டிப்பா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டு சினிமா விட்டு விலக மாட்டாரு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப நம்புறாங்க. கடைசி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது அவர் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் எப்பவும் ஜொலிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் அதே சமயம் ஆல்ரெடி அரசியலுக்குள்ள வந்துட்டு காலடி எடுத்து வைக்க போகிறேன், அதனால சினிமாவை விட்டு விலகுறேன்னு அனௌன்ஸ் பண்ணி இருந்திருப்பாரு. பட் அவருக்கு வந்துட்டு அரசியல் அவ்வளோவா வந்துட்டு செட் ஆகலை. ஸோ அதனால சினிமா பக்கமே மறுபடியும் வந்துட்டாரு. ஸோ அப்படி வந்து சூப்பர் ஸ்டார் இப்போவும் ஜொலிச்சிட்டு இருக்கார்ல, அதனால நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன ஆனாலும் சினிமா விட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து நினைப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சூப்பர் ஸ்டார் சினிமா விட்டு போனால் எப்படி இருக்கும்? அண்ட் சினிமா விட்டு போகலாமா, இல்லை தொடர்ந்துமே அவர் நடிச்சுட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.